வாசன் கண் மருத்துவமனையில் சினிமா பெப்சி தொழிலாளர்களுக்கு மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம். சென்னை வடபழனியில் உள்ள வாசன் கண் சிகிச்சை இலவச மருத்துவ முகாம் மருத்துவமனையின் இயக்குனர் டாக்டர் கௌஷிக் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாமில் சினிமா பெப்சி தொழிலாளர் சங்கத்தின் தலைவரும் இயக்குனருமான RK Selvamani, இயக்குனர் RV Udhayakumar ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த டாக்டர் பூர்ணிமா ஆர் ஸ்ரீ வஜ்னா அவர்கள், வாசன் கண் மருத்துவமனை தொடர்ந்து தொழிலாளர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் வாசன் கண் மருத்துவமனை மூலம் இலவச கண் பரிசோதனை செய்யப்பட்டு வருவதாகவும், அந்த வகையில் இன்று சினிமா பெப்சி தொழிலாளர்களுக்கு மார்ச் 4/3/2025 முதல் 31/3/2025 வரை இந்த மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெறும் எனவும், இதன் மூலம் பெப்சி தொழிலாளர்கள் அனைவரும் பயனடைவார்கள் எனவும் தெரிவித்தார். இந்த மாபெரும் கண் மருத்துவ முகாம் நிகழ்ச்சியில் வாசன் கண் மருத்துவமனையின் doctor Poornima R Sri Vatsala, doctor N Krishnakumar, doctor P Ashokkumar மற்றும் வாசன் கண் மருத்துவமனையின் ஊழியர்கள், பெப்சி தொழிலாளர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் பண்ண தயாராக இருக்கோம்னு வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுக்க யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு வந்து இலவசமாக சிகிச்சை அளித்து அவங்க குடும்பத்துக்கு கூட ஒரு கார்டு கொடுக்குறோம்னு முதல்ல சொன்னாங்க. உண்மையாகவே வந்து இந்த முகாமை ஏற்பாடு செய்து தந்த வாசனை நிறுவனத்துக்கும் அனைத்து.
இந்த ஒருங்கிணைச்ச பிலிப்பு கூட எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா முதல்ல வந்தார். ஏன்னா வழக்கமாக வந்து கேம்ப் போடுறோம் கேம்ப் போடுறோம்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு அந்த நாம்கே வாஸ்தே போட்டு அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணாமல் போயிடுவாங்க. அதனால எங்களுக்கு பெரிய அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்புறம் பிலிப் வந்த பிறகு கேட்டேன், நீங்கள் யார், என்னெல்லாம் நீங்கள் பண்ண முடியும், அதெல்லாம் ஒரு லிஸ்ட்டு ஒரு டாக்டர் இது கொடுங்க அப்படின்னு. அப்போ அவங்க எல்லாம் லெட்டர் கொடுத்தாங்க. அந்த லெட்டரில் வந்து தரமாக என்னென்ன மாதிரியான சிகிச்சை பண்ண முடியும், எவ்வளோ வசதியோடு பண்ண முடியும், என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து ஆத்தென்டிகேட்டடாக வந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக நம்ம கொடுத்தாங்க. அந்த வகையில் நாங்கள் வந்து முதல்ல ஒரு பரீட்சார்த்த முறையில் ஒரு 100 பேருக்கு மட்டும் இதை பண்ணலாம், எல்லாரையும் வர வைக்க வேண்டாம், 100 பேருக்கு பண்ணலாங்க மட்டும் இன்றைக்கி டிசைட் பண்ணி இன்றைக்கி ஒரு 75 பேருக்கு இன்றைக்கும் மீதி பேருக்கும் நாளைக்கும் ஷூட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இங்கே வந்த பிறகு எங்களுக்கு உண்மையாகவே ஒரு நல்ல சந்தோஷமாக இருந்தது. டாக்டர்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய அதான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு உதவி பண்ணுங்கிற நோக்கத்தை மட்டுமே அடிப்படையாக வச்சு இந்த முகாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் நாங்கள் அவர்கிட்ட இப்போ ரெக்வஸ்ட் கொடுத்தோம், சார் எங்கிட்ட ஒரு 25,000 பேர் இருக்காங்க, இதில் ஒரு 1000 பேருக்காவது இந்த உதவி தேவைப்படும். அதில் வந்து கான்ட்ராக்ட் வந்து இப்போ வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து அது வந்து இன்சூரன்ஸ் கவரேஜ் பண்ணுறதில்ல, எங்கள் மெம்பர்ஸுக்கு அதுதான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதை நீங்கள் வந்து எங்களுக்கு குறைஞ்ச செலவில் பண்ணி கொடுக்கணும்னு உடனே எந்த விதமான அதாவது வந்து யோசனையே இல்லாமல் அடுத்த வினாடி நாங்கள் உங்களுக்கு இந்த சார்ஜில் பண்ணித்தரோன்னு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை ரிடக்ஷன் பண்ணி எங்கள் பேசிக் சார்ஜஸ் மட்டும் கொடுங்க போதும் அப்படின்னு சொன்னார். அது சாருக்கு வந்து எங்களுடைய மற்றும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
கூடிய விரைவில் அதை பேசி அதை முடிவு பண்ணி எல்லாருக்கும் தெரியும்.
அதனால் வந்து நம்ம இதை முறைப்படி நம்ம எல்லா மெம்பரும் தெரிவித்து இந்த கான்ட்ராக்டை கவர்மெண்ட் ஸ்கீமில் பண்ண முடியாதவங்களுக்கு இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பண்ணாமல் நம்ம இது போல் வந்து இதுவாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நாங்கள் எல்லாருக்குமே ஆர்கனைஸ் பண்ணி தரதா முடிவு பண்ணியிருக்கோம். விரைவில் எங்களோட மெம்பர்ஸ்க்கு அதை நீங்கள் பண்ணி தரணும். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
மருத்துவமனையிலேருந்து நான் டாக்டர் பூர்ணிமா. இன்னைக்கு மார்ச் மாதம் women's day special, glaucoma awareness special, அந்த மாதிரி மல்டிபிள் ஒகேஷன்ஸ் இருக்கிறதுனால இந்த மந்த்து நாங்கள் மல்டிபிள் ஆஃபர்ஸ் வச்சுருக்கோம். வடபழனி, கோடம்பாக்கம் இந்த ஏரியாவில் ரொம்ப பல வருஷமாக ஜெனரேஷன்ஸாக ஃபெப்சி, நம்ம Film Employees Federation of South India இவங்க இருக்காங்க. அவங்களுக்குன்னு நாங்கள் இன்றைக்கி பார்ட்னர் பண்ணியிருக்கோம். வாசனோட ஹிஸ்ட்ரியிலேயே அட்வான்ஸ்ட் ஐ கேர், கண் மருத்துவ ட்ரீட்மெண்ட், அது வந்து அட்வான்ஸ்டாக எல்லாருக்குமே ஒன்றுமே ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் நாங்கள் ரொம்ப வருஷமாக பண்ணின்னு இருக்கோம், பல வருஷமாக பண்ணின்னு இருக்கோம். இப்போது ஃபெப்சியோட பார்ட்னர் பண்ணிவிட்டு இதே அட்வான்ஸ்ட் கேர் நாங்கள் எல்லாருக்குமே கொடுக்கறதுக்கு பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்கோம். இல்லை, அதை தவிர விமென்ஸ் டே ஸ்பெஷல்னு நிறையா டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ் இருக்குது. சவுத்தில் சென்னையில் நிறையா மக்களுக்கு டயபெட்டிஸ்னால பாதிப்பு இருக்குது, ரெட்டினால. அந்த டெஸ்டிங் நிறையா ஸ்கேன் தேவை அதுக்கு. அது எல்லாமே நிறைய டிஸ்கவுண்ட்டில் ஓடின்னு இருக்கு. கேட்ராக்ட் சர்ஜரிக்கு நல்ல டிஸ்கவுண்ட் ஓடின்னு இருக்கு. அதை தவிர குளாக்கோமா, இந்த மார்ச் மாதமே குளாக்கோமா அவேர்னஸ் மாதம். இந்த குளாக்கோமா அவேர்னஸ்க்குன்னு நிறையா மக்களுக்கு தெரியாது. அது பார்வை கண் ப்ரெஷர் போனால நரம்புக்கு டேமேஜ் ஆகி பார்வை வந்து பெரிஃப்ரிலேருந்து கம்மியாகி சென்டருக்கு வரும், புரியாமல் இருக்கும். அந்த பார்வை இர்ரிவர்சிபிள், திரும்பி வராது. அதுக்குமே நாங்கள் டிஸ்கவுண்டட் ரேட்டில் 50% டிஸ்கவுண்ட்டில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எல்லா மக்களுக்கும் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த மீடியாவுக்கு இது வந்து ஒரு இந்த நம்ம சொல்லறது எதுனாலனா, எல்லாருக்குமே இந்த ஃபெசிலிட்டி வந்து வாசனில் எல்லா பிரான்ச்சஸ்லையுமே, அப்புறம் ஃபெப்சி எம்ப்ளாயீஸ்க்கு வடபழனி பிரான்ச்சில் இந்த ஃபுல் மாதம் மார்ச் மாதம் 31 மட்டும் இருக்குது. எல்லாரும் அதை வந்து பயன்படுத்தணும். அதுக்கோசரம் தான் நாங்கள் இது சொல்கிறோம். நன்றி, வணக்கம். மார்ச் மாதத்தில் Film Employees Federation of South India FEFSI ஓட பார்ட்னர் பண்ணி வாசன் ஐ கேர் இந்த ஃபுல் மந்த்து 31 மார்ச் மட்டும் ஒரு free eye camp, checkup free with எல்லாமே குளாக்கோமா, ரெட்டினா, கேட்ராக்ட் இதுக்கு ரொம்ப டிஸ்கவுண்டட் ரேட்டில் இன்வெஸ்டிகேஷனும் ட்ரீட்மெண்ட்டும் பிளான் பண்ணியிருக்கேன். இதுக்கு இன்னைக்கு ஸ்ரீ ஆர்கே செல்வமணி அவர் அண்ட் டிரெக்டர் ஸ்ரீ உதயகுமார் அவர் வந்து இன்னைக்கு இனாகரேஷன் பண்ணியிருக்காங்க. அது நல்ல விதமாக இந்த மாதம் போய் நிறையா மக்களுக்கு அதுக்கு பயன் வரணும். இதுக்கோசரம் we are hoping. Thank you so much from Vasan Eye Care. Thank you.